அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம் இஸ்லாமிய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரவு வணக்கங்களை பற்றிய சில விஷயங்கள் நாம் இன்றைக்கி தெரிந்துக்க போகிறோம். இரவு வணக்கங்கள் அப்படிங்கிறது ஒரு அடியான் வந்து அவனோட சு சுகமான படுக்கையிலிருந்து எழுந்து தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள், தன் குடும்பத்தை விட்டு எழுந்து வந்து இரவு வணக்கத்தில் அவன் ஈடுபடுகிறான் என்றால் அந்த அடியான் வந்து அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அடியான். அல்லாஹ் வந்து அந்த அடியானை பார்த்து சிரிக்கிறான். ஒரு ஒரு அடியானை பார்த்து அல்லாஹ் சிரிப்பது என்பது அது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லையா? பாக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த அடியான் வந்து இரவில் வந்து தொழுகிறது அப்படிங்கிறது அது அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அது அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். ஒவ்வொரு மனிதர்களும் இரவு தொ தொழுகையை வந்து நல்ல முறையில் தொழுது கொள்ளுங்கள். தூக்கத்தை பெருசாக நினைக்காமல் எழுந்து அல்லாஹ்வுக்காக நம்ம இரவு இரவு தொழுகை நம்ம தொழுதோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய சிரிப்பிற்கு காரணம் வந்து அந்த அடியானுக்கு வந்து கேள்வி கணக்கு அப்படிங்கிறது இல்லை. அவங்களுக்கு வந்து நேராக நம்ம வந்து சு சுவர்க்கத்தில் நுழைய வைப்போம் என்பது அல்லாஹ்வோட வாக்கு. அதை சொல்லியிருக்கான் அல்லாஹ். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறாங்க. யார் ஒருத்தவங்க வந்து இரவு வணக்கத்தில் வந்து ஈடுபட்டு எனக்காக தொழுகிறாங்களோ அவங்களுக்கு கேள்வி கணக்கு என்பது நான் கேட்கப் போவதில்லை, அவர்களுக்கு நேரடியாக சுவர்க்கம் அனுப்பி வைப்பேன் என்பது அல்லாஹ்வுடைய வாக்கு. அனைவரும், அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவரும் முடிந்தளவு யூ இரவு வ வணக்கமும் காலையில் ஃபஜர் தொழுகையும் தவறவிடாமல் தங்கள் தூக்கத்தை கலைத்து தொழுது கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதனால் நமக்கு வந்து அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு அடியானாக மாறுவது மட்டுமில்லாது நமது வாழ்க்கையும் சிறப்பாக அமைய அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் செய்து கொடுக்கின்றான். இரவு வணக்கம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாக தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதில் இருக்கிற அவ்வளோ ஒரு நன்மை வந்து நம்ம அல்லாவை வந்து நம்ம பக்கத்தில் வச்சு நம்ம பேசுகிற மாதிரி தான் அது இரவு வணக்கம் அப்படிங்கிறது. நீங்கள் நைட்டில் எழுந்திரிச்சி தூக்கத்தை கலைச்சி தொழுது உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய கவலைகளையும் நீங்கள் வந்து அல்லாட்ட நேர்லேயே நம்ம பேசுகிற மாதிரி தான் ஒரு விஷயந்தான் இது இந்த இரவு தொழு தொழுகை அப்படிங்கிறது. இன்ஷா அல்லாஹ் அனைத்து சகோதர சகோதரிகளும் இதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனே வந்து ஒரு மூணு மணி ரெண்டு மணியோ அவங்க உங்களுக்கு அந்த நேரத்தில் தூக்கத்தை கலைச்சி நீங்கள் ஏஞ்சி தொழுது உங்கள் பிரச்சனைகளையும் அனை அனைத்தும் அல்ல நம்ம நேரில் அல்லாஹ் பக்கத்தில் இருக்கிற மாதிரி நினச்சி நீங்கள் எல்லா விஷயங்களையும் நீங்கள் சொல்லுங்கள். தொழுது அல்லாஹ் உடனே வந்து அதை சரி பண்ணி கொடுப்பான்.
அல்லாஹ்வுக்கு வந்து ரொம்பவும் பிடித்தமான ஒரு செயல் ஒரு மனிதன் தூக்கத்தில் இருந்து எழுந்து எனக்காக தொழுவது தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அதனால் நீங்கள் அனைத்து பேரும் முடிந்த அளவு இரவு வணக்கத்துலேயும் ஃபஜ்ர் தொழுகை அப்படிங்கிறது என்றைக்குமே வந்து அதை வந்து தவற விடாமல் நீங்கள் எல்லோரும் தொழுது கொள்ளுங்கள். இது நம்ம வாழ்க்கையின் சிறப்பு, அவ்வளோ சிறப்பு. நம்ம வாழ்க்கையில் சிறப்பான விஷயம் ஃபஜ்ர் தொழுகை. அந்த நேரத்தில் வந்து நமக்கு தூக்கம் அதிகமாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம பெருசாக நினைக்காம ஏஞ்சி வந்து தொழுதோன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். இதை வந்து நிறைய பேர் வந்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவரும் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளோட அனைத்து குறைகளையும் தீர்த்து நம்ம நல்ல வழிக்கு நல்ல ஒரு வாழ்க்கையையும் நல்ல ஒரு பர்க்கத்தையும் நமக்கு அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அனைத்து பேரும் இதை வந்து தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுங்கள். தொழுகையின் போது ரொம்ப பொறுமையாக தொழுவுங்கள். பொறுமையாக நிதானமாக. இப்போ தான் சலாம் சொல்லி அல்ஹம்து சூரா சொல்கிற மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ருகுக்கு போயிடுவாங்க. இதை இந்த தவறை செய்யாதீங்க. தொழுகும் போது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தொழுக தான் போகிறோம். அதை தொழுகை நம்ம ஏன் தொழுகை அப்படிங்கிறது கடமை, நம்ம அல்லாஹ்க்காக செய்கிற கடமை. அந்த கடமையை நம்ம சரிவர செய்யணும். அதனால தான் சொல்கிறேன், தொழுகும் போது பொறுமையாக தொழுவுங்க. குடு குடு குடுன்னு ஓடாதீங்க. அதேமாரி ஓ நான் ஓடுறதுல தொழுவத்தில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ்க்கு அது வந்து சரியான ஒரு அமலாக அமையாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் அனைத்து சகோதர சகோதரிகளும் தொழுவுங்க. தொழுகையில் அமைதியாக தொழுகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வேகமாக கடகடன்னு ஓடாதீங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.